குருதேவா என்ன சொல்ல வேண்டும்? கருணை சொரூபா என்னை ஆட்கொண்டருள்வாய் குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா என்னை ஆட்கொண்டருள்வாய் குருதேவா. ஆதிசக்தியின் அருள் பெற்ற குருதேவா, ஆதிசக்தியின் அருள் பெற்ற குருதேவா என்னை ஆட்கொண்டருள்வாய் குருதேவா. ஆதிசக்தியின் அருள் பெற்ற குருதேவா என்னை ஆட்கொண்டருள்வாய் குருதேவா குருதேவா. என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய். என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய். உன் அருளைப் பெற்றிடவே என் நினைவை தந்து விட்டேன் உன்னிடம். உன் அருளைப் பெற்றிடவே என் நினைவை தந்து விட்டேன் உன்னிடம். நான் இல்லை நீ இல்லா இவ்வுலகில், நான் இல்லை நீ இல்லா இவ்வுலகில். எல்லா நினைவையும் பெற்றிடவே எனக்கருள் செய்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. எல்லா நினைவையும் பெற்றிடவே எனக்கருள் செய்வாய் ஈஸ்வரா ஈஸ்வரா. என்னை பாட்டை மட்டும் பாடிவிட்டு பல நினைவில் நான் இல்லாமல், பாட்டை மட்டும் பாடிவிட்டு பல நினைவில் நான் இல்லாமல் பரிபக்குவ நிலையை எனக்கருள் செய்வாய் ஈஸ்வரா.
பரிபக்குவ நிலையை எனக்கருள் செய்வாய் ஈஸ்வரா. என் நினைவை எங்கெங்கோ அலைய விட்டு, என் நினைவை எங்கெங்கோ அலைய விட்டு, என் ஆசை என்னுள்ளே வளர்ந்திடாமல் என்னுள்ளே என்றும் நீ இருந்து விடு ஈஸ்வரா. என்னுள்ளே என்றும் நீ இருந்து விடு ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா, குருதேவா, கருணை சொரூபா, என்னை ஆட்கொண்டருள்வாய் குருதேவா, குருதேவா. ஓம் ஈஸ்வரா, குருதேவா, குருதேவா. வந்து குருதேவாங்கிறது இதை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓம் ஈஸ்வரான்னா ஈஸ்வரன் எங்கேயோ இருக்கிறான், குரு எங்கேயோ இருக்கிறார். ஓம்ங்கிறது ஏதோ ஒரு சக்தி என்ற எண்ணத்தில் தான் நாம் இருக்கிறோம். அது அந்த கோயில்கள் எல்லாம் ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு சாமிக்கு முன்னாடி ஓம் போட்டு வச்சிருக்கோம். அந்த ஓம் ஈஸ்வராங்கிற போது அந்த ஈஸ்வர சக்தியை நாம் எண்ணும் போது அது சக்தியாக எனக்குள் ஜீவன் பெறுது. இப்போ நான் மாம்பழம் பெற வேண்டும் என்று என்றேன். அப்ப அதை நான் நினைக்கும் போது அந்த சுவாசம் அந்த மாம்பழத்தை பெறக்கூடிய சக்தியாக எனக்குள் உருப்பெற்று அந்த மாம்பழத்தை தேடி செல்றேன். அதைத்தான் நான் நினைப்பது என் உயிருக்குள் செல்லும் போது அது பிரணவமாகிறது என்று பெயர். அதனாலதான் அந்த ஓமுக்கு பெயர் பிரணவம். ஓம் ஈஸ்வரா. இப்ப நாம சுவாசிக்கக்கூடிய இந்த சக்தி நம்ம உருவரச் செய்வது ஈஸ்வரா. இப்ப நான் எதை சுவாசிக்கின்றனோ இந்த சுவாசத்தை என் உயிருடன் இணைக்கப்படும் போது பிரணவம். இப்ப இந்த ஓம்ங்கிறது பிரணவம். அப்ப நமக்கு அந்த பிரணவ சக்தி எனக்குள் இயக்கப்பட்டு அது பிரம்மம். என் உணர்வின் சக்தி எனக்குள் அதை அணி இணைந்து அது உருப்பெறக்கூடிய அந்த சந்தர்ப்ப நிகழ்ச்சி பிரம்மா. ஆக நமக்குள் பிரணவமாகி பிரம்மமாகின்றது. நான் எடுத்துக்கொண்ட சக்தி எனக்குள் உருப்பெற்று அந்த சக்தியின் துணையாக அது என் உடலாக சிவமாக அது ஐக்கியமாகின்றது.
தான் ஓம் நமச்சிவாய சிவாய நமோ. ஆக நாம் உடலாகும் போது சிவம், உயிராக இருக்க உயிர் இயக்கப்படும் போது ஈஸ்வரா. ஆக குருதேவா, நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்ற வரையிலும் எந்தெந்த குணங்களை நாம் எண்ணி அது சுவாசிக்க நேர்ந்ததோ அந்த சுவாசித்த உணர்வுகள் அனைத்தும் பிரணம் ஜீவனாகி ஜீவனுள்ள அணுக்களாக எனக்குள் உருப்பெறுகின்றது. ஆக இவ்வாறு என் உடல்ல எண்ணில் அடங்காத பல கோடி உணர்வின் சக்திகள் எனக்குள் கலந்து எனக்குள் ஒவ்வொன்றும் நாம் நினைக்கப்படும் போது அது ஜீவன் பெறுகின்றது. இப்ப சூப்பர் கம்ப்யூட்டர் என்ற சொல்லும் போது பலவிதமான உணர்வின் எண்ண அலைகளை அது நாம் கொடுத்த நொடிக்குள் அதை இயக்கி காட்டுகின்றது. இதுக்கு பேரு சூப்பர் கம்ப்யூட்டர். இதே போலதான் மனிதனுக்குள் நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் நாம் ஒவ்வொரு இப்ப சாதாரணமா கோடிக்கணக்கான தாவர இன சத்துக்கள் உண்டு. அந்த தாவர சத்துக்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு. ஆனால் அந்த குணத்துக்கு தக்கவாறு அந்த உணர்வின் இயக்கம் உண்டு. அந்த உணர்வு இயக்குவது, ஆனால் மனம் அறிவிப்பது, அதனுடைய குணம். குணம் என்பது அந்த மனமும் உணர்வும் சேர்த்து இயங்குவதை குணம் என்று சொல்வது. ஆக இதை போன்று அன்று ஞானிகள் நம்மளுக்கு உணர்த்தியது போல இன்று வேப்ப மரத்தின் அந்த வேப்பலை எடுத்துக்கொண்டால் குணம் கசப்பு, ஆனால் அது மனம் கசப்பு, உணர்வு உமட்டல் இயக்கம். ஆக இதை போல ஒவ்வொரு பொருளுக்குள் இருக்கக்கூடிய மிளகாய் எடுத்துக்கொண்டால் குணம் காரம், ஆனால் வாயில போட்டால் காரம், ஆனால் அதனுடைய அறிந்திருக்கும் போது நெடி, ஆனால் அதை நாம் வாயில சுவைக்கப்படும் போது இயக்கம் காரம், அந்த உணர்வு. இதை போன்று இந்த பூமியிலே தோன்றிய பல கோடிக்கணக்கான இந்த உணர்வின் சத்தை நமக்குள் அது சேர்க்கப்பட்டு இந்த மனித உருவை உருவாக்குவதற்கும் மனத்தை ஒளி ஒலியாக மாற்றும் இந்த ஆற்றல் உயிரணுக்கள் தோன்றிய பின் இது வருகின்றது. இதுதான் மகாபாரத போர். மகாபாரத போர் என்ற நிலையை மனிதர்களை உருவாக்கி மனிதனுக்குள் இருக்கக்கூடிய குணத்தின் இயக்கத்தை அது நாம் சுட்டி காட்டுவதற்குத்தான் மகாபாரத போரை அது உணர்த்தப்பட்டது. மகாபாரதம் என்றால் இந்த பூமிக்குள் விளைந்த தாவர இன சத்துகள் அது ஒவ்வொன்றும் சூரியனின் காந்த சக்தியாக அது கவர்ந்து அது அலை அலையாக சென்றாலும் இப்போது சாதாரணமாக பூமிக்குள் இருந்து வெளிப்படும் தங்கம் வெள்ளி இதை போன்ற ஆதியின் சத்து எடை கூடிய அந்த சக்தியின் துணை கொண்டு வெளிப்படும் போது சூரியனின் காந்த சக்தி தனக்குள் கவர்ந்து கொள்கின்றது. இதே போல பூமி சுழற்சியின் ஈர்ப்பு ஈர்ப்புக்குள் சூரியனால வெளிப்படுத்தும் இந்த உணர்வின் அலைகளை தன்னை ஆற்றல் மிக்க சக்தியால கவர்ந்து ஈர்த்து பூமிக்குள் மோதும் போது பூமிக்குள் இருக்கக்கூடிய வெப்ப அணுக்கள் அனைத்தும் அது சூடாகி அது உணர்வின் சக்தியாக ஊடுருவி நடு மையத்தில் சேர்த்துக் கொள்கின்றது. ஆனால் மோதும் நிலையில் வெப்பமாகி அந்த வெப்பத்தின் நிலைகள் கொண்டு ஒன்றுடன் ஒன்று இணைத்து நடுபாகம் அதீதமான வெப்பத்தை தனக்குள் கூட்டி இந்த உணவின் ஆற்றல் மிக்க சக்தியை உள் உணர்வுடன் மற்றதை அது ஆவியாக மாற்றி மீண்டும் வெளிப்படுத்துகின்றது. ஆக எடை உள்ள அனைத்து சக்தியும் தனக்குள் அணைத்துக் கொண்டு எடையற்ற நிலைகள் கொண்டு ஆவியாக வெளிப்படுத்துகின்றது. ஆக பல உணர்வின் சத்துகள் தனக்குள் அதை இணைந்து அந்த உணர்வின் சத்தின் ஆவியாக வெளிப்படும் போது இதே சூரியனின் காந்த சக்தி அந்த ஆவியின் தன்மை தனக்குள் கவர்ந்து கொள்ளுகின்றது. அவ்வாறு கவர்ந்து கொண்டு அணுக்களாக அது சுழலப்படும் போது இதை போல பலவிதமான உணர்வின் தன்மை தனித்தனி தன்மைகள் கொண்டாலும் இந்த உதாரணமாக ஒரு சுருக்கமாக எடுத்துக்கொள்வோம். வேப்ப மரத்தின் இலைகள் வட அதை வந்து ரம்பம் போன்று இலையின் ரூபம், ஆனால் அதன் கசப்பின் தன்மை. ஆனால் நம்ம கசப்பை வாயிலே போட்டோன்னு உமட்டல் வெளியிலே தள்ளுகின்றது. அதே போன்று இழுப்பு மரத்தின் சக்தியை நாம் எடுத்துக்கொண்டால் அது துவர்ப்பு. நாம் விழுங்கும் போது எப்படி மண்ணையை பிடிக்கின்றது, இறுகும் சக்தி கொண்டது. ஆக ஒரு வேப்ப மரத்தின் மேல் இந்த வெப்பகாந்தம் படப்படும் போது இந்த இயக்க துடிப்பாக அதை சேர்ந்து தனமின் இயக்கம் அந்த வெப்பம் மரம் சூடாகி அதை விளையும் ஆற்றல் மிக்க நிலைகள் ஆகின்றது, படைக்கும் சக்தி ஆகின்றது. ஆனால் அதிலிருந்து வெளிப்படும் ஆவியின் சத்தை சூரியனின் காந்த புலன்கள் தனக்குள் கவர்ந்து கொள்கின்றது. ஆனால் அதே சமயம் தன் அருகிலே இருக்கக்கூடிய சத்தை இந்த வெப்பத்தின் நிலைகள் கொண்டு வெப்ப காந்தங்களுக்குள் அது அமைந்திருப்பதனால் பூமியின் ஈர்ப்புக்குள் இந்த கசப்பின் தன்மையை அது தன் இனத்தை மட்டும் கவர்ந்து எடுத்துக் கொள்கின்றது. ஆனால் தனக்குள் வளர்த்து அது சமைத்த ஆவியின் சத்தை வெளிப்படுத்துகின்றது. அதன் அருகிலே ரோஜாப்பூ இருந்தாலும் இந்த நறுமணத்தை இந்த வேப்ப மரம் எடுத்துக் கொள்வதில்லை. ஆனால் இது வேப்ப ரோஜாப்பூ தன் நறுமணத்தின் ஆற்றல் மிக்க சக்தி வரும்போது இந்த கசப்பின் தன்மை தன்னை அருகில் வராது தடுத்து தன் ஆற்றல் மிக்க சக்தி வலுகொள்ளுகின்றது. ஆனாலும் சூரியனின் காந்த சக்தியால் இது கவர்ந்து கொண்ட இந்த அணுக்கள் தன் தன் மனத்தை எடுத்து அலைகளாக செல்லும் போது காந்தமும் வெப்பமும் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது போர். ஆனால் அந்த போருக்குள் இந்த வெப்பமும் காந்தமும் ஒன்று சேர்த்து இணைந்து கொள்ளுகின்றது. ஆக இந்த கசப்பும் இந்த துவர்ப்பும் அந்த இழுப்ப மரத்தின் துவர்ப்பும் ரெண்டும் இணைக்கப்படும் போது ஒன்றுக்குள் ஒன்று மோதினுடனே காந்தமும் வெப்பமும் ரெண்டும் இணைந்து கொள்கின்றது. நெருப்புடன் நெருப்பு போடும்போது நெருப்பு சேர்ந்து கொள்ளும், காந்தம் காந்தத்துடன் இணைக்கப்படும் போது காந்தம் சேர்ந்து கொள்கின்றது. ஆனால் அதே சமயம் இந்த வேப்ப மரத்தின் கசப்பான குணமும் அந்த சத்தும் ஒரு இழுப்ப மரத்தின் சத்தும் ஒன்றுக்குள் ஒன்றுதான் உடனே இந்த வெப்பத்தின் நிலைகள் கொண்டு சூடாகி தன் அணுவின் சக்தியினுடைய நிலைகள் இது சுழலும் சக்தியாக இயங்க தொடர்ந்து விடுகின்றது. ஆக இந்த போரின் தன்மை அதிகமாக இந்த சுழலுக்குள் ஒன்றுக்கொன்று எதிர்நிலையாகும் போது துடிக்கும் வேப்ப அந்த கசப்பின் தன்மை அது இயக்கப்படும் போது ஒன்றுடன் ஒன்று துடிக்கும் நிலை வருகின்றது. இப்போ நாம் ஒரு நெருப்பை தண்ணியை போட்டு கொதிக்க வைக்கும் போது எப்படி ததபுதா என்று கொதிக்கின்றதோ அதே போல அந்த மனத்தை ஒன்றுடன் ஒன்று சேர்க்கப்படும் போது அந்த மனத்தின் வேக துடிப்பு ஆகின்றதோ இதை போன்றுதான் ஒரு அணுவின் தன்மை தனக்குள் மோதும் போது இந்த இணைப்பின் சக்தியில் தனக்குள் சே சேரும் போது இந்த ரெண்டு சத்தும் ஆன உடனே இப்போ இலுப்ப மரத்தின் சத்து அந்த இலை வட்ட வடிவமாக இருக்கின்றது. அது இருகும் சத்தால நடு மையத்தில் வட்டமாகவும் அதே சமயம் வேப்பலையின் சத்து அது ரம்பம் போல இருப்பது போல இந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த அணுவின் இயக்கம் இருக்கும். அந்த அணுவை பார்த்தோம் என்றால் இந்த ரெண்டும் கலந்த இலையை போல அது வட்ட வடிவமாகவும் புறநிலைகள் வந்து அந்த வட்டங்கள் மாறி அந்த ரம்பம் போல இருக்கும். இதை போன்றுதான் உருகள் மாறுவது. இதை போல பல நிலைகள் அணுக்களுக்குள் போராகி ஒன்றை ஒன்றை விழுங்கி ஒன்றுக்குள் ஒன்று ஆகி ஒன்றின் சத்து ஒன்றுக்குள் கலந்து ஒன்றும் இரண்டர கலந்து ஒன்றின் மனமாகி ஒன்றின் சக்தியாக அந்த இயக்கும் சக்தியாக தான் இந்த பூமியிலும் சரி பேரண்டத்திலும் சரி பெருநிலைகளாகி உருபெற்று உருமாறி உருவனற்று உருசக்தியுடைய நிலைகள் உருவங்கள் மாறி குணங்கள் மாறி இவ்வாறு வந்த நிலையை நம் பூமிக்குள் இதுவாறு நடந்த பெரும் போர். இது உயிரணுக்கள் தோன்றும் போது இப்ப நாம் நல்ல குணத்தை கொண்டிருக்கும் போது ஒரு தவறு செய்கிறால் இந்த உணர்வின் தன்மை உயிரிலே பட்டு போர். ஆனால் அதே சமயம் உள்ளுக்குள் நம்ம நல்ல குணங்களுக்குள் சேர்ந்த உடனே நமக்குள் மேல் வலி தரவலி இவை அடைந்து வந்து விடுகின்றது. ஆனா உள்ளுக்குள் போர். மகாபாரதம் என்பது இந்த பூமிக்குள் தோன்றிய அனைத்து சக்தியும் அது ஒன்றுக்குள் ஒன்று போராகி அதே போல நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் சக்தி நம் உடலுக்குள்ளும் நாம் சுவாசிக்கும் போது ஒவ்வொரு அணுக்களின் செல்லுகள் எதிர்நிலையாகி அது நமக்குள் ஒவ்வொரு நிமிஷமும் அது மாறுபட்டு அது கலக்கும் நிலைகள் கொண்டு நம்ம எரியாமலேயே வேதனையும் உடல் வேதனையும் மற்ற நிலைகள் ஏற்படுகின்றன. இப்போ உதாரணமாக நாம் நல்ல குணம் கொண்டு நாம் வீட்டிலே அமைந்திருப்போமேயானால் எதிர் வீட்டிலே ஒருவருக்கு ஒருவர் காரசாரமாக திட்டிக் கொள்கின்றார்கள், ஏசிக்க ஏ ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறாங்க. அப்ப அந்த சண்டை போடும்போது என்ன ஆகுது? பார்த்த உடனே நம்மளுக்கு இந்த கண்ணில பார்க்கிறோம். நாம் நல்ல குணம் கொண்டு அதுல பார்த்த உடனே அவர்கள் வெளிப்படுத்தும் இந்த உணர்வுடன் மோதின உடனே நமக்குள் ஈர்க்கும் சக்தியான காந்தம் இந்த எதிர்நிலையான வலுவை தனக்குள் இழுக்கின்றது. ஆனால் இழுக்கப்படும் போது நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய செல்கள் அது இழுத்து நம்ம ஆத்மாவாக மாற்றுகின்றது. ஆக இது பரமாத்மாவுடைய நிலையில் இருக்கின்றது. இந்த பூமி ஒரு பரம். ஆக விண்ணிலிருந்து தோன்றிய நிலைகள் அந்த காற்றில் இருக்க அந்த சக்தியை பூமி தனக்குள் எடுத்துக்கொண்டாலும் இதிலிருந்து வெளிப்படும் சக்தி சூரியனுடைய காந்த சக்தியில் தனக்குள் கலந்து இந்த பரமாத்மாவாக இந்த பூமிக்கு பரம், இதுக்கு ஆத்மா பரமாத்மா. ஆனால் அதுக்குள் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வின் தன்மையை நாம் ஒருவர் பேசுவதை எண்ணிய உடனே இந்த உணர்ச்சிகள் பூர்வமாக அவருக்குள் எந்த போர் முறை செய்கின்றார்களோ அதனின்று வெளிப்படும் இந்த சக்தியை நாம் அதை வெப்பகாந்தங்கள் கவர்ந்து கொள்ளுகின்றது. நாம் கண்கொண்டு பார்க்கும்போது அவர்கள் போர் செய்யும் முறையை நாம் எடுக்கின்றோம். ஒரு ஒரு அடிப்படும் வரை ஒருத்தர் மேல நாம் பாசமா இருக்கின்றோம். அவர் பேசுவதை பார்த்த உடனே அவர் சோர்வடைகிறார். அந்த சோர்வான எண்ணமும் இது ஒரு ஒரு அவர் பேசுவதை பார்த்தோன்னே வெறுப்படைகின்றோம். இந்த வெறுப்பான உணர்வுகள் ரெண்டும் கலந்து என் நல்ல குணத்துடன் நான் சுவாசிக்க நேர்கின்றது. அவ்வாறு நான் சுவாசித்த உடனே உடனே போர் எனக்குள் வந்தவுடனே உயிருக்குள் பட்ட உடனே இங்கே எரிச்சல், இந்த துடிப்பின் உணர்வு அலைகள். இப்ப நாம் ஒரு கம்ப்யூட்டர்ல எலக்ட்ரானிக்கினுடைய நிலைகள் போட்ட உடனே அது எப்படி தன் எலக்ட்ரானிக்கா மாறி தன் சிற்றா தன்னுடைய அழுத்தத்தின் நிலைகள் கொண்டு எந்த உணர்வின் செயலோ அதற்கு தக்கவாறு கம்ப்யூட்டர் இயங்குவது போல நம் உயிரின் நிலைகள் நாம் சுவாசிக்கும் போது இந்த உணர்வுக்குட்பட்டவுடைய உயிருக்குள் நம்ம கடினமான எண்ணங்கள் தோன்றும். இந்த உணர்வின் செல்கள் நாம் உடல் முழுதுக்கும் பரவி கிடைக்கும். அந்தந்த செல்லுகள் இயக்க உடனே அதற்கு தக்கவாறு நம்முடைய உடலுடைய இயக்கங்களாகின்றது. இப்ப சாதாரணமா ஒரு தறிக்கு நாம் தறியினுடைய நெய்யப்படும் போது ஒரு மிதிக்கட்டை வைத்த உடனே தான் எம்ப்ராய்டிங் அதாவது சில பூ வேலைகளை செய்யப்படும் போது ஒன்றை மிதித்தால் போதும், அதனுடைய டயப்பிரகாரம் அதனுடைய உணர்வுடைய நிலைகள் மாறி அதை ஒவ்வொரு நிமிஷத்துக்கு தக்கவாறு தன்னுடைய பின்கள் மாற்றி மாற்றி போடும்போது அதை இங்கே பூ வேலைகளை செய்வது போல நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை எதுவோ இந்த உணர்வுகள் இயக்கப்பட்டு உணர்வின் செயலாக ஒவ்வொரு குணத்துக்கு தக்கவாறு நம்முடைய அங்கங்கள் இயக்குவதும் நாம் பேசி உணர்வு அலைகள் பேசுவதும் அந்த உணர்வின் தன்மை கண்ணிலே எதிர்நிலையான அலைகள் பாய்வதும் அதை கொண்ட ஒரு பொருளை பார்க்கும் நிலைகள் இது இயக்கத்தின் நிலைகள் அமைகின்றது. ஆக இதை போல நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு நாம் தவறு செய்யவில்லை என்றாலும் கண் கொண்டு நாம் ஒருவரை பார்க்காமல் இருக்க முடியாது. அப்படி பார்த்தால் அவர்கள் செய்த இந்த உணர்வு உயிரிலேப்பட்டுடனே அந்த உணர்ச்சி நிலைகள் பொங்கி எழுகின்றது. ஆனால் அந்த உணர்வலைகள் சீறி பாய்ந்து நாம் உடல் முழுவதுக்கும் வளரப்போகும்போது போர் நெகட்டிவ் பாசிட்டிவ், அதாவது நம்முடைய உயிரின் தன்மை வெப்பமாகும் போது அதே சமயம் கதிரியக்க சக்தியின் ரெண்டும் மோதும் போது போர். அந்த போரின் நிலைகள் கொண்டுதான் எதிர்சக்தியான குரு வியாழனுடைய எதிர்கதிர் இயக்கம் ரெண்டும் சேர்க்கப்படும் போது சுழற்சியாகி பெருகிக் கொண்டிருக்கும் இந்த உணர்வின் தன்மையை எதிர்நிலையான நிலைகள் தாக்குதலாகும் போது அது சீர்பட்டு நேர் துடிப்பு. ஆக இவ்வாறு போர் முறைகள்தான் உலகமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் சத்ரு மித்ரு என்ற இயக்க சக்தி இல்லை என்றால் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப நாம் ரோட்டிலே போகின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு பஸ் வேகமாக வருகின்றது. ஆனால் அதே சமயம் அந்த உணர்வின் வேக துடிப்பு நமக்குள் ஈர்த்து நல்ல உணர்வுடன் மோதும் போதுதான் நமக்கு ஆபத்து என்ற உணர்வின் நிறைகள் கொண்டு அறிந்து கொள்கின்றோம். ஆக வேகமாக இயக்கப்படும் போது பஸ்ஸின் வேகத்துக்கு தக்கவாறு இந்த உணர்வின் இயக்கம் நம்மளை காத்துக்கொள்ளும் உணர்வாக நம்மளை உந்தி தள்ளுகின்றது. ஆக இதை போன்ற இன்றைக்கு கரண்ட் உற்பத்தி வர வேண்டும் என்றால் பூமிக்குள் எடுத்தும் அதே சமயம் ஒரு எதிர்நிலையான கட்டைகளை அமைத்து ரெண்டு காந்த கட்டைகளை அமைத்தாலும் ஒரு கட்டையின் சமம். ஆக அதிகமாக பாடியுடன் பொருத்திய இந்த காந்தம் அது வலுகொண்டதாகவும், அதே சமயம் நடுமையமாக சுழலும் காந்த கட்டையை அது கொஞ்சம் பலவீனமாகவும் அது செயல்படுத்தி அது வேகமாக சுழலப்படும் போது இந்த சுழற்சியின் இடைவெளி சந்து விடும்போது சுழற்சியாகும் போது வெளுக்கு வெளுக்கென்று ஈர்க்கும் சக்தி அந்த காந்தம். ஆக இந்த இழுக்கும் பிஸ்டண்டு போல நாம் எப்படி மூச்சு இழுக்கின்றோமோ அதனால கட்டைகளை இடைவெளி விட்டு அது சுழலச் செய்ய போகும்போது இதை விட்டு மாறி செல்லும் போது இதனுடைய வேக துடிப்பு இங்கே வருகின்றது. ஆக பூமியின் ஹெர்த்து இருக்கக்கூடிய பூமியின் காந்த அலைகள் கொண்டு அதாவது நாம பூமியிலே படர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காந்த அலைகளை இந்த வே அதாவது இடைவெளி சந்திருப்பதனால இந்த மோட்டார்கள் சுழலுகின்றது. ஆக ரெண்டு காந்தத்தை நிலை வரப்போகும்போது இந்த சந்தை விட்டு இங்கே நகர்ந்து செல்ல போகும்போது எழு அடுத்தது வரும்போது இப்படி தொடர்ந்து தனது செயின் தொடர் போல அதை ஈர்க்கப்படும் போது அதே இந்த கம்பியினுடைய பூமிக்குள் சேர்த்தும் அதே சமயத்தில் சிற்றாலைகளாக பறந்து கொண்டு இருக்கக்கூடிய காந்த அலைகளை சுவாசிச்சு இந்த காந்தம் தன் கம்பி மெழி கூடி அது ஊடுருவி இதே சுழற்சியின் நிலையில் ஒரு குவித்து இயக்க சக்தியாக மாற்றுகின்றது. நமது பூமியை விண்ணிலை சுழலப்படும் போது பூமியை அதாவது சூரியன் வெளிப்படுத்தும் ஆற்றல் மிக்க காந்த அலையுடன் இது ஓடும் வேகத்திலே சுழ உராயப்படும் போதுதான் பூமியின் சுழற்சி சக்தி வருகின்றது. சுழற்சியின் சக்தி வரப்போதுதான் பேரண்டத்தில் விளையும் அதாவது பிரபஞ்சத்திற்குள் விளையும் மற்ற கோளின் சக்தியை வட துருவ கொண்டு ஈர்க்கும் சக்தியும் தென் துருவத்திலிருந்து வரக்கூடிய வெப்ப அலைகளும் ரெண்டும் மோதி இதனுடைய சுழற்சியின் நிலையில உள்ளுக்குள் கலக்கச் செய்வதும், அதே சமயம் சுழலின் நெறி நேர் எதிர்நிலைகளை ஓடும்போது இந்த உராயித்தன்மை வரப்பட போகும்போது அந்த இயக்க சக்தியுடைய நிலைகள் மற்றது தனக்குள் உமிழ்த்து வெளியேப்படுத்துவதும், தன் உணர்வின் ஆற்றலாலே எதிர்நிலைகள் கொண்ட நிலைகள் பிளந்து அதில் ஏற்படும் விஷத்தின் தன்மை சூடாக்கி அது தனக்குள் வெளியிலே புறத்தினுடைய நிலைகள் வெப்ப அலைகளை தனக்குள் கூட்டி சூரியனிலிருந்து வெளிப்படும் இந்த நிலை ஆனாலும் பிரபஞ்சத்திலிருந்து தோன்றும் அந்த பிரபஞ்சத்துக்குள் விஷத்தின் சக்தி இது சுழலின் வேகத்தில் அந்த வெப்ப வட்டத்திற்குள் சிக்கிய பின் விஷத்தின் தன்மை பிரிக்கப்பட்டு அதிலிருந்து தனி காந்தத்தை தனக்குள் ஈர்க்கும் சக்தியாக வந்து சேர்கின்றது. இதை போன்றுதான் ஒவ்வொரு மனித உணர்வின் தன்மையும் அது இயக்க சக்தியுடைய நிலைகள் இருக்கிறது என்ற நிலையும் மகாபாரத போரின் தத்துவ இயக்கத்தை ஒன்றுடன் ஒன்று இயக்கும் அந்த ஆற்றமைக்கின்ற சக்தியின் தன்மையும் அன்று மெய்ஞானிகளில் தெளிவுற காட்டப்பட்டு மகாபாரதம் இந்த ஒரு எல்லையான பரம் இந்த எல்லைக்குள் நடக்கும் நிகழ்ச்சி ஒன்றுடன் ஒன்று மோதும் நிலைகள் கொண்டு மகாபாரத போர் என்ற மகாபாரதத்தின் தத்துவத்தை மகாபாரதம் என்பதை பூமியின் நிலைகள் கொண்டு நாம் சிருஷ்டிச்சது நிலை. அதாவது இந்திய மண்ணிலே தோன்றிய ஞானிகள் இதை தோற்றுவிப்பதனாலே பாரதம் என்ற நிலையும் இந்த பாரதத்துக்குள் உருவற்ற இந்த தத்துவ இயக்கையும் ஒரு அணுவின் இயக்கம் எவ்வாறு என்ற நிலைகள் அன்று காட்டினார்கள். அந்த காட்டி அந்த உணர்வு கொண்டுதான் நாம் இப்போ இயங்குகின்றோம். இதைத்தான் இப்ப நாம் போர் முறைகளில்தான் இப்போதும் நாம் இப்ப பேசுவதும் போர் முறைதான். இப்போ நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை நாம் உயிருடன் உராயப்படும் போது இந்த உராய்ந்த நிலைகள் கொண்டு நாம் உயிர் உடலின் தன்மை சூடாவதும் உஷத்தின் தன்மை நமக்கு காத்தாவதும் இது நம் உடல் ஜீவன் பெறுவதும். ஆக நான் எடுத்துக்கொண்ட குணத்தின் தன்மை எந்த மனமோ இந்த மனம் பிரணத்தின் தத்துவத்தை அடைகின்றது. அதனால இதை போல ஒவ்வொரு உணர்வின் சக்தியை நாம் தெல்ல தெளிவாக தெளிந்து உணர்வதற்கு அன்று காவிய காப்பியங்களாக ஒவ்வொன்றும் அன்று மெய்ஞானிகள் நம்மளுக்கு தெளிவரை எடுத்து காட்டீர்கள். அந்த தத்துவத்தின் நிலைகள் கொண்டுதான் இப்ப நாம் உங்களுக்கு உபதேசிக்கும் இந்த நிலையும் மெய்யொளியின் உணர்வின் சுடரை நினைவுகொண்டு மெய்ஞானிகள் தனக்குள் வாழ்த்து தனக்குள் ஈர்த்து வளர்த்து கொண்ட உணர்வின் தன்மை தனக்குள் கலக்கச் செய்து அந்த வெளிப்படுத்திய உணர்வின் எண்ணம் விண்ணுலகின் ஆற்றலை தன்னுள் அறிந்து தனக்குள் வளர்த்து கொண்ட உணர்வின் எண்ண ஒளிகளை தனக்குள் வெளிப்படுத்திய அது சூரியன் காந்த புலரால தனக்குள் கவரப்பட்டு அந்த அலையின் தன்மைகள் இன்று படர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இச்சக்தியின் தன்மைதான் பெரும் தகுதியை ஏற்படுத்தும் இந்த சந்தர்ப்ப நிகழ்ச்சிதான் இந்த இன்று இருக்கு நாம் இருக்கும் தியானம். நாம் எடுக்கும் சுவாசம் இப்போ ஓம் ஈஸ்வரா. நாம் எடுக்கும் நம்ம இயக்க சக்தியின் கொண்டு ஓம் என்பது தன் உயிரின் இயக்க சக்தியுடன் தன் உயிருடன் ஒன்றி அந்த ஈஸ்வரா என்று உற்பத்தி செய்யும் இந்த நினைவு கொண்டு இப்ப நாம் பேசும் இந்த உணர்வின் தன்மையை உங்களுக்குள் செலுத்தப்படும் போது நாம் ஒரு பானையை வைத்து நாம் அதற்குள் பல சரக்குகளை போட்டு வேக வைப்பது போன்று நாம் இப்ப நாம் உங்களுக்குள் இந்த உணர்வின் தன்மையை தூண்டச் செய்து நீங்க சுவாசிக்கும் இந்த உணர்வின் தன்மையை உங்களுக்குள் படைக்கும் நிலையாக அது சேர்ப்பிப்பதற்குத்தான் என்று நாம் மனித வாழ்க்கையிலே நீங்க தவறு செய்யாமலேயே எதிர்த்த வீட்டுக்காரர் அவர் எரிச்சலான நிலைகள் இருக்கும் போதும் அவர் ரெண்டு பேரும் சண்டை போடுவதை பார்த்த உடனே இந்த உணர்வின் நிலைகள் உங்க நல்ல குணங்களுக்குள் இணைந்த உடனே எப்படி சோர்வடைந்து அதே உணர்வை நல்ல குணங்களுக்குள் எரிச்சலும் வேதனை எடுத்துக்கொண்ட நீங்க சண்டையை போட வேண்டாம், பார்த்து கொண்ட அந்த உணர்வு இந்த நல்ல குணத்துடன் கலந்து விடுகின்றது. அப்புறம் என்ன செய்யறது, ராத்திரிக்கு இடுப்பு வலிக்குது, மேல் வலிக்குது, கண் வலிக்குதுன்னு வந்து ராத்திரி தூக்கமே நெம்பேன். காரணம் இது இரண்டரை கலந்து தன் உணர்வின் தன்மை நல்ல குணங்கள் கொண்டு நம் உயிரின் ஓட்டத்திற்குள் நாம் எப்படி சமையல் செய்யும் போது தகப்புதா என்று கொதிக்கின்றதோ இதை போன்ற இந்த உணர்வின் தன்மை காரமும் எரிச்சலான இந்த உணர்வுகள் அந்த வேகத்தின் நிலைகள் அந்த வேதனையான மூன்றும் கலந்த உடனே போர் முறைகள் ஆகும்போது நமக்குள் எடுத்துக்கொண்ட உணவின் சுழற்சிகள் நாம் ஈர்த்து கொண்டது இப்போ மட்டுமல்ல, அது இழுத்து தனது ஆத்மாவாக மாற்றி புலனடங்கி தூங்கினாலும் இந்த உணர்வின் தன்னுடைய நிலைகளை தான் அது ஜீவன் பெற வரையிலும் அந்த உணர்வின் அன்றைய நினைவில் இருக்கும். அதனின் உணர்வின் துடிப்பு தனக்குள்ளாகி முழுமையான பின் அந்த உணர்வின் சத்தாகி தன் நல்ல குணத்துடன் நிரந்தர கலந்து விடுகின்றது. ஆக அந்த கலந்த பின் காலையில் எழுந்தவுடனே அந்த வேதனை குரலுடன் இடுப்புக்குள் நமக்குள் நாம் எப்படி ஒரு பாலுக்குள் ஒன்றை கலந்து விட்டால் அந்த சுவையின் தன்மை வருகின்றதோ இதை போன்றுதான் இந்த உணர்வின் இயக்கத்தின் சக்தியும் வந்து விடுகின்றது. இதை போன்று நாம் ஒவ்வொரு குணத்திலையும் மனிதனுக்குள் சேர்த்துக்கொண்ட இந்த உணர்வின் சத்துகள் நம்மை அறியாமலேயே ஒன்றுடன் ஒன்று நாம் சுவாசிக்கும் காந்த புலனுக்குள் இருப்பது நாம் பேசினாலும் இந்த உணர்வு மோதப்பட்டு இந்த உணர்வின் தன்மை உருவெற்றுக் கொண்டே இருக்கின்றது. இதைத்தான் நாம சதா சிவம், நாம் எந்தெந்த உணர்வின் சக்தி நாம் நினைக்கின்றோமோ இந்த உணர்வுகள் அனைத்தும் நாம் சுவாசிக்கப்பட்டு அது ஆவியாக இருப்பதை நாம் ஈர்த்து சுவாசிக்கும் போது உணர்வின் எண்ணலைகளாக இயக்கப்பட்டு தான் எடுத்துக்கொண்ட சுவாசத்தின் உணர்வின் சத்துகள் அதை உமிழ்நீராக மாறி தன் உடலுடன் ஐக்கியமாகி உடலான சிவமாக மாறுகின்றது. இதனால்தான் சதாசிவம். நாம் ரோட்டிலே போகும்போது ஒருத்தரை பார்க்கும்போது மகிழ்ச்சியா பார்க்கின்றோம், அடுத்தவனை பார்க்கும்போது வேதனைப்படுகின்றோம். ஒரு குழந்தை கீழே விழுந்து விட்டால் வேதனைப்படுகின்றோம். ஒருத்தன் செய்கை பார்த்தவுடன் இப்படி அசுரத்தனமா போகின்றான், அறிவு கெட்டவன் என்று அறிவிழி என்ற நிலைகள் நினைக்கின்றோம். இதை போன்று நினைத்து நாம் ஈர்க்கும் அனைத்து உணர்வு குணங்களும் அது சுவாசத்துக்குள் சென்று சதா நம் உடலுடன் ஐக்கியமாகின்றது, சதா சிவமாகின்றது. அதான் ஓம் ஈஸ்வரா குருதேவா அங்கிற போது நாம் எண்ணிய உணர்வுகள் அனைத்தும் உயிரான ஈசன் நமக்குள் படைத்து நமக்குள் சேர்த்து கொண்ட அனைத்துக்கும் குரு நம் உயிர்தான். ஆக நாம் எதை நினைக்கின்றோமோ அதனின் நிலைகள் நமக்குள் இயக்குகின்றது என்ற இந்த தத்துவத்தை தான் மெய்ஞானிகள் அங்கு தெளிவுற காட்டப்பட்டு இந்த உணர்வின் தன்மையை நாம் அவர்கள் வெளியிட்ட ஆற்றல் மிக்க சக்தியும் இந்த காந்த புலனின் சக்திகள் சத்து வாய்ந்த நிலைகளாக இங்கே இருக்கின்றது. அதை நாம் எடுத்துக்கொள்வதற்குத்தான் இப்போது உங்களுக்கு நாம் உபதேசிக்கும் இந்த நிலைகள் சிறு உபதேசத்தின் நிலையும் உங்களுக்குள், அதாவது வாழ்க்கையிலே உங்கள் அறியாது எத்தனை பேரிடத்தில் நல்லதை நீங்க எண்ணி இருக்கும் போது சங்கடம், சலிப்பு, கோபம், குரோதம், அவசரம், ஆத்திரம், வெறுப்பு, பயம், இதை போல வேதனை, இவை அனைத்தும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்டு குணங்களும் கலந்துள்ளன. இப்ப நாம் மரங்களுக்கு எப்படி அது தவழ்ந்து தான் செயலிழக்க செய்யும் அந்த நிலை வரும்போது நாம் மனித தலைச்சத்தை போட்டு உரத்தை போட்டு அந்த உரத்தின் நிலைகள் ஆவியாகி அந்த தாவர இனத்துடன் கலந்த பின் பின் தாவர காத்தில் இருக்கக்கூடிய தலசக்தியை எடுத்து தனக்குள் வளர்கின்றது. அதே சமயம் மணிச்சத்தை சேர்க்கப்படும் போது இதனுடன் தலைச்சத்துடன் மணிச்சத்தின் தன்மை தனக்குள் காத்திலிருந்து தனக்குள் கவர்ந்து நல்ல மணிகளை கொடுக்கின்றது. இதை போன்றுதான் இப்ப நாம் மனித வாழ்க்கையில வெறுப்பு, விருப்பு, ஆசை உணர்வுகள் அனைத்தும் மனிதனாக உருவரச் செய்த இந்த உடலுக்குள் பட்டதினால் நாம் உடலுக்குள் அந்த சக்திகள் இணைந்து விடுகின்றது. ஆக அதை நாம் சரி கட்டுவதற்கு நாம் இப்போ எடுத்துக்கொண்ட சூரிய தியானம், தாவர இனங்கள் அது எப்படி இருந்தாலும் தென்னை மரம் தன் சூரியனை, அதாவது அடைத்தான் நிலையில் தன் இனமான மரங்கள் பட்டாலும், ஆனால் சூரியனுடைய காந்த சக்தி அது ஈர்ப்புக்குள் கிடைக்கவில்லை என்றால் வளைந்து நெகிழ்ந்து சூரியனை பார்த்து நிற்கும். அந்த சூரியனின் காந்த சக்தி தனக்குள் பட்ட பின் தான் அது பூமியிலிருந்து நீரை எடுத்துக்கொள்ளும், தனக்குள் இருக்கக்கூடிய இனமான சக்தியை எடுத்து அது வளரும் ஆற்றல் பெறுகின்றது. இதே போலதான் ஒவ்வொரு தாவர இனங்களும் சூரியனை நோக்கி அந்த உணர்வின் ஆற்றல் இருக்கும். அந்த உணர்வின் ஆற்றல் இருப்பதனால் தான் அந்த நிலை. அதே மாதிரி நாம் நிழலிலே நாம் வைத்து விட்டால் சாதாரண வெப்ப அலைகள் படுகின்றது. இன்றைய முளைப்பாறை நாம் நிழலுக்குள் நாம் போட்டு இந்த வெயிலின் நிலைகள் உருப்பெற்ற அந்த அந்த பயிர் இனங்களை நாம் முளைப்பாறை போட்டு வெயில் அற்ற நிலைகள் நாம் வைக்கப்படும் போது, ஆக வெயிலின் தன்மை எங்கிருக்கின்றதோ அந்த நிலையை இழுத்துவதற்காக நெடுநெடு என்று வளரும். ஆனால் அதனுடைய வளர்ச்சியின் தன்மைதான் இருக்குமே தவிர, ஆனால் அதுவுடைய சத்தின் தன்மை இல்லாதபடி தனக்குள் இருக்கக்கூடிய சத்தின் தன்மைதான் அது இருக்கின்றது. படைக்கும் நிலையற்றனால குளிர்ச்சியா இருக்கும். ஆனாலும் அதன் வெயிலின் அருகில் விட்டால் இது பூரா சாய்ந்து அந்த வெயிலின் தன்மை தனக்குள் எடுத்து அதற்கப்புறம் தான் அந்த தன்னை நிலைகள் பெற முடியும். ஆனால் அதே சமயம் குரோட்டன்ஸ் போன்ற சில நிலைகளை நாம் நிழல்களை வைக்கும் போது அதனுடைய வெப்பத்தின் தன்மை அது குறைந்திருக்க வேண்டும். அந்த வெப்பத்தின் தன்மை எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அதனின் சத்தை அது கவர்ந்து கொள்ளக்கூடிய சக்தி பெறுகின்றது. இதை போன்றுதான் இயற்கை நிலைகள் இருப்பது போல நமக்குள் இருக்கக்கூடிய குணங்களில் மிக ஆற்றல் மிக்க சக்தியை நாம் பெற வேண்டும் என்றால் நமக்குள் மறைந்திருக்கும் இந்த ஆற்றல் மிக்க சக்தியை தட்டி எழுப்பதற்கும் உங்க நல்ல குணத்துக்குள் இப்ப மரம் செடி கொடிகளுக்கு உரம் எப்படி சேர்க்கின்றோமோ அதே போன்றுதான் இப்போ ஒன்பது விஷயத்தின் நிலைகள் கொண்டு உங்க வாழ்க்கையில துன்புற்றுக் கொண்டிருக்கும் நோயினாலேயோ மனநோயினாலேயோ மற்ற எத்தனையோ தொல்லைகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த உணர்வுக்குள் நாம் இப்ப உபதேசிக்கும் இந்த உணர்வின் சத்தை உங்களுக்குள் செலுத்துகின்றோம்.